இப்போ இது வந்து GIPLன்னு சொல்லிட்டு கம்பெனி நேம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஜனவரி 5ஆம் தேதி லான்ச் பண்ணுறாங்க. அது வரைக்கும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஐடி ஃப்ரீயாக போட்டலாம்னு சொல்லிட்டாங்க. 5ஆம் தேதி மேலே ஜாயின் பண்ணவங்களுக்கு அமௌண்ட் கட்டி தான் ஜாயின் பண்ணணும்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இதில் எப்படி விளம்பரம் பார்க்குறது, எப்படி REGISTER பண்ணுறது, எப்படி காப்பி LINK எடுத்து உங்களுக்கு மற்றவங்களுக்கு எப்படி ஷேர் பண்ணுறது, அதை பற்றி அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். மறக்காம நம்ம green rich YouTube channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், ஆல் செட் பண்ணி வச்சுங்க. இனிமேல் இதை பற்றி வர நியூ வீடியோ நம்ம யூடியூப் சேனல் வரும். நீங்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் ஆல் செட் பண்ணி வச்சுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க. நீங்கள் யாராவது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து
என்னமோ ஐயா சொல்லிக்கிட்டு இருந்தாரு,
உங்கள் LINK எப்படி எடுக்கணும்னு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த காப்பி LINK இருக்குது பார்த்தீங்களா,
பெருமாள் பெருமாள்
இந்த காப்பி லிங்குங்கிறது வந்து பாக்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் டச் பண்ணணும். ஃபஸ்ட்டு டச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா டச் பண்ணால் பாருங்கள் கீழே வருது பார்த்தீங்களா, அந்த LINK registration வருது பார்த்தீங்களா,
திருமணம் இல்லை.
அந்த லிங்க்கை டச் பண்ணோன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா REGISTER ஆகிடுச்சு.
மாரியா
இப்போ நீங்கள் யாருக்கு ஷேர் பண்ணுமோ அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணலாம் இம்மீடியட்டாக. நீங்கள் இப்போ நம்ம பேக் போகிறோம்.
அப்புறம் அம்மா பெரியார்
பேக் போயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா
பெருசாக சந்தோஷமா
நீங்கள் யாருக்கு ஷேர் பண்ணுமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம்.
நாளை ஒரு மச்சான் மருமகன் சொன்னாங்க. சரி 10 நாள் போகட்டும், நிறையா வாரம்
நீங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஒருத்தருக்கு ஷேர் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா லிங்க்கை பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே பேஸ்ட் பண்ணிங்கனாக்கா அங்கே காப்பி பண்ண லிங்க் இங்கே பேஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்தா LINK இதை சென்ட் பண்ணால் உங்களுக்கு LINK வந்துடும்.
உடம்பு சரியில்லை.
இப்போ அந்த லிங்க்கை டச் பண்ணி நீங்கள் வந்து ஐடி கிரியேஷன் பண்ணலாம்.
பொண்ணுகிட்டே
அவங்களோட ரெஃபரல் ஐடி, அவங்களோட நேம் போட்டு, மொபைல் நம்பர் போட்டு, இமெயில் ஐடி போட்டு, பாஸ்வேர்டு ரெண்டு டைம் செட் பண்ணி இந்த ஐ ரீட் அண்ட் அக்ரிங்கிற இடத்த பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்த வந்து டச் பண்ணணும் நீங்கள். ஸோ அந்த இடத்துல டச் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஸ்லைடு எப்படி இருக்கும், இப்படி தள்ளி விட்டு இப்படி டச் பண்ணாக்கா அது கலர் சேஞ்ச் ஆகிடும்.
ஆமாம், நேற்று ராத்திரி வந்தான்.
சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் கீழே சைன் அப்புங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னாக்கா ஐடி ரிஜிஸ்ட்ரேஷனே உங்களுக்கு வந்துடும்.
வந்தான். நான் அதுக்குள்ளே நிறையா போகணும் உட்காந்து மடியில் உட்காந்துட்டு இருந்தான் கொஞ்சம்.
இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி ஆடு பார்க்குறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்தது நம்ம
போயிட்டான். எங்கள் அம்மா சொல்லுது,
ஆடு பார்க்குறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே மேலே பார்த்தீங்கன்னாக்கா
நீ எல்லாம் பார்த்துட்டு இருக்கிற, வாழ விட்டு பையன்கிட்ட பாருன்னு சொல்லுது அப்படின்னா. ஏன்னா வயசு அதிகமாக இருக்குது, எப்படா எடுப்பாங்கன்னு.
மேலே இருக்குது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இருக்குது.
40 நாள் தான், 4 மாதம் தான், 4 மாதம் தானே.
இந்த மேலே நேம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 3 டாட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டாட்டை டச் பண்ணணும்.
எதுக்கு அவ்வளோ ஒதுக்குவாங்க? நீ ஒத்துக்கிறியா? வயசு அதிகமாக இருக்கிறது அப்படின்னு.
நீங்கள் டச் பண்ண உடனே பார்த்தீங்கன்னாக்கா டெய்லி ஆடுங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதை டச் பண்ணி தான் நீங்கள் உங்களுடைய ஆடை பார்க்கணும். மை டீம்ங்கிறது உங்கள் டீமில் யார் யாரெல்லாம் 10 லெவல் வரைக்கும் இன்கம் கொடுக்குறாங்க, லெவல் இன்கம் வித்ட்ரா பண்ணுற மாதிரி இருந்தால் இதில் போயிட்டு நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம்.
ராத்திரி யார்
மினிமம் 2500 வந்தால் வித்ட்ரா பண்ணிக்கலாம் சொல்லிக்கிறாங்க. இப்போ டெய்லி ஆடுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுறீங்க. டெய்லி ஆடை கிளிக் பண்ணோடனே நான் வந்து வாட்ச் ஆல்ரெடி வீடியோ பார்த்துட்டேன், அதனால் எனக்கு எதுவும் காட்டல. இதை டச் பண்ணோன்னா உங்களுக்கு ஆட் வீடியோன்னு ஒரு ஆப்ஷன் கேட்கும். அந்த வீடியோ டச் பண்ணால் யூடியூப் LINK ஓடும்.
சொல்லிட்டாங்களா?
யூடியூப் LINK ஓடனே ஒரு 20 செகண்ட் பார்த்தோன்னே மறுபடியும் பேக் போயிட்டு உங்களுடைய இதில் போய் டேஷ்போர்டில் போயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு
உன் வீட்டில் இருந்துச்சா ம்.
இன்னும் டேரெக்ட் 4 பேர் இருக்காங்க, டவுன்லைன் 4 பேர் இருக்காங்க. ஆட் வியூ இன்கம் அப்படிங்கிற இடத்துல இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இன்கம் ஆட் ஆகும்.
அப்புறம் அம்மா சொல்லுச்சு அப்படின்னு அவனுங்கிறான்.
ஸோ நீங்கள் தான் நான் ஜாயின் பண்ணேன். இன்றைக்கி வந்து 250 ருபீஸ் வந்து ஆட் ஆகிடுச்சு. ஸோ இதில் வந்து மினிமம் 2500 வந்தோடனே நீங்கள் இன்கம் பண்ணிக்கலாம் சொல்லிக்கிறாங்க.
அம்மா சொல்லுச்சு ஐயர் இருக்கிற வந்து பாரு அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லுச்சுன்னு என்கிட்ட சொல்கிறான்.
அதுவும் ஜனவரி 5ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ண சொல்லிக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ டீம் எடுக்கணுமோ அவ்வளோ டீம் எடுத்து நீங்கள் டீம் செட் பண்ணி வச்சுங்க.
நான் என்ன பண்ணுவேன்? கேள்வி பாருன்னு.
உங்களை எவ்வளோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் அவ்வளோ ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சுங்க.
ஏன்னா 4 மாதம் பெருசுங்கிற அப்புறம் எப்படா கட்டுவாங்க? யார்கிட்ட எப்படா கட்டுவாங்க?
ஸோ அதனால் டேரெக்டாக டெலகிராம் லிங்கில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணிக்கிங்க.
6 மாதம் தானே பெருசு அப்படின்னா 6 மாதம் தான் பெருசு இல்லையாடா
இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் காப்பி லிங்க் எடுத்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிங்கனாக்கா அவங்கள ஐடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி உங்கள் டீமை டெவலப் பண்ணிங்க. இப்படி தான் பண்ணணும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு பட்டன் நம்ம லைக் பட்டனை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல் செட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அதுக்கு.